அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கம். ரொம்ப சந்தோஷம் உங்கள் எல்லாரும் இந்த பதிவின் மூலமாக சந்தித்ததில். பணம் இல்லை அப்படின்ற ஒரு சொல்லுக்கு உங்களுடைய வீட்டில் இனி இடமே இருக்கக்கூடாது. அந்த அளவுக்கு வருமானத்தை பெருக்கிக் கொண்டே செல்லணும் அப்படின்ற ஒரு எண்ணமும், பணத்தை சேமித்து கொண்டே இருக்கணும் அப்படின்ற எண்ணமும் நிச்சயமாக எல்லாருக்கும் இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த வீட்டில் வறுமையும் இருக்காது. பணத்தை ஈர்ப்பதற்கு எளிமையான சில அற்புதமான குறிப்புகள் இந்த பதிவில் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். அதோடு முக்கியமான ஒரே ஒரு 1-2 பொருள்களை பார்த்தீங்கன்னா பூஜை அறையில் வைக்கிறது மூலமாக வீட்டில் நிறைய பணம் காசு நிச்சயமாக பொங்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க பெரியவங்க. அதெல்லாம் என்னென்ன அப்படின்றத பார்த்துப்போம். முதல் விஷயம் பார்த்தீங்கன்னா பூஜை அறையை சுத்தப்படுத்தி சுத்தபத்தமாக நீங்கள் முதல்ல அழகாக தயார்படுத்தி எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் சின்னதாக ஒரு சின்ன பித்தளை தட்டு வாங்கி வச்சுக்கோங்க. அதுக்கு மேலே வைக்கிறதுக்கு வெண்கல செம்பு ஒன்று வாங்கிக்கோங்க. மிக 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 சிறிய அளவில் இந்த பூஜை சாமான் இருந்தாலும் சரி, ஒன்றும் தப்பு கிடையாது. வீட்டில் இல்லை அப்படின்னா கூட போய் நீங்கள் கொஞ்சம் கேட்டு வாங்கிட்டு வந்து வச்சுக்கோங்க. அதாவது பூஜை சாமான் வாங்குகிற இடத்துல வந்து நம்ம பேரம் பேசாமல் அழகாக என்ன சொல்கிறாங்களோ அதை கேட்டு வாங்கிக்கிறது ரொம்ப நல்லதுன்னு சொல்லக்கூடியதாக இருக்குது. அடுத்ததாக வெள்ளி பொருட்கள் விற்கக்கூடிய கடைக்கு சென்று 1 கிராமில் ஒரு பக்கம் லக்ஷ்மி தாயாரும் மறுபக்கம் தாமரை போட்டது மாதிரி ஒரு காயின் ஒன்று வாங்கி வச்சுக்கோங்க. 100 ரூபாய் செலவு செஞ்சோம் அப்படின்னா நிச்சயமாக இந்த வெள்ளி காசு உங்களுக்கு கிடச்சிரும். அதனால் ஒரு 100 ரூபாய் செலவு பண்ண யோசிக்காதீங்க. ஒரு நல்ல நாளில் வாங்கி வீட்டில் வச்சுக்கோங்க. ஒரு வெள்ளிக்கிழமையோ இல்லைனா வியாழக்கிழமையோ உங்கள் வீட்டு பூஜை அறையை சுத்தம் பண்ணிவிட்டு, பூக்களால் அலங்காரம் பண்ணிவிட்டு, பூஜை அறையில் விளக்கு ஏற்றி வச்சுட்டு, வாங்கிட்டு வந்த பொருள்களை எல்லாம் கழுவி சுத்தபத்தமாக எடுத்து வச்சுட்டு, ஒரு சின்ன பித்தளை தட்டுக்கு மேலே வெண்கல சொம்பு வச்சுட்டு, அது நிரம்ப பச்சரிசியை போட்டுட்டு, அந்த பச்சரிசிக்கு மேலே ஒரு நாணயத்தை வச்சுட்டு, மகாலட்சுமி தாயாரின் உருவப்படம் இருக்கு இல்லையா, அதையும் வச்சுட்டு வீட்டில் நிறைய பணம் காசு சேரணும் அப்படின்னு சொல்லி வேண்டி பிரார்த்தனை பண்ணிக்க போகிறோம். பிரார்த்தனையின் பலமே பார்த்தீங்கன்னா நம்பிக்கைன்னு சொல்லுவாங்க. அந்த நம்பிக்கையை தவற விடாமல் நீங்கள் அழகாக பார்த்தீங்கன்னா வேண்டிக்கோங்க. உங்களுடைய வீட்டில் குபேரருடைய சிலையோ பொம்மையோ இருந்தால் பூஜை அறையில் அந்த படத்தையும் வாங்கி எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா மாதா மாதம் வெள்ளிக்கிழமைகளில் மறந்துடாமல் லக்ஷ்மி குபேர பூஜை செய்யறது ரொம்ப விசேஷம். அதை செய்ய தெரியும்னா செஞ்சுருங்க, இல்லை அப்படின்னா பரவாயில்ல. ஓம் மகாலட்சுமியே போற்றி, ஓம் மகாலட்சுமியே போற்றி, ஓம் மகாலட்சுமியே போற்றின்னு சொல்லி ஒரு 3 முறை மட்டுமாவது சொல்லிட்டு பூஜை பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் இந்த கலசம் இருக்கு இல்லையா, நம்ம தயார்படுத்தி வச்ச கலசத்தை தண்ணி ஊற்றி அதில் மங்கள பொருட்கள் சேர்ந்து நீங்கள் கலசம் வச்சு பூஜை பண்ணலாம். அப்படி இல்லை அப்படின்னா அரிசி மட்டும் சேர்த்துட்டு நீங்கள் பூஜை பண்ணலாம். அதுக்கப்புறம் பூஜை முடிச்சுட்டு இந்த கலசம் வச்சுருக்கக்கூடிய இந்த அரிசி பருப்பு அதெல்லாம் இருக்கும் இல்லையா, அதை எடுத்து காக்கை குருவிகளுக்கு இரையாக போட்டுருங்க. தேவை இல்லை அப்படின்னா நீங்கள் தாராளமாக நீங்களும் எடுத்து பயன்படுத்திக்கலாம். பூஜை அறையில் எப்பொழுதும் வெண்கல பாத்திரத்தில் கொஞ்சம் பச்சரிசியும் இல்லைன்னா பித்தளை பாத்திரம் இருக்கும் இல்லையா, அதில் கொஞ்சம் பச்சரிசியும் வெள்ளி நாணயமும் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. வீட்டுக்கு அவ்வளவு சுபிக்ஷத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். நீங்கள் வேணும்னா கண்டிப்பாக முயற்சி பண்ணி பாருங்கள், நல்ல ஒரு மாற்றம் தென்படும். உங்களுடைய வீட்டில் இப்போ இருக்கக்கூடிய நிலை உடனே மாறி நிச்சயமாக ஒரு நல்ல மாற்றம் கிடைக்கும். இதில் மாற்றுக்கருத்தே கிடையாது. முழு நம்பிக்கையோடு செஞ்சு பாருங்கள். அடுத்தது வாழ்க்கையில் வந்து பார்த்தீங்கன்னா நிச்சயமாக பண வரவு இருந்து கொண்டே இருக்கணும் அப்படின்னா நீங்கள் செய்யக்கூடிய இன்னொரு வழிபாடு அப்படின்னா அது துளசி செடி வழிபாடுன்னு சொல்லுவாங்க. பிரச்சனைகளை கூட பார்த்தீங்கன்னா தீர்த்து வைக்கும்னு சொல்லுவாங்க இந்த துளசி செடி வழிபாடு. வீட்டில் ஒரு துளசி வாங்கி வச்சுக்கோங்க, இல்லைன்னா துளசி மாடம் இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. ஒரே ஒரு சின்ன இனுக்காவது துளசி இருக்கிறது ரொம்ப நல்லது. தெய்வத்தை எந்த அளவிற்கு நம்பி வழிபாடு செய்கின்றோமோ அதே அளவிற்கு தெய்வாம்சம் பொருந்திய மரங்களும் செடிகளும் முக்கியத்துவம் வாய்ந்ததுன்னே சொல்லுவாங்க. அதுலேயும் நம்ம முழு மனதோடு வழிபாடு செய்து நம்மளுடைய கஷ்டங்களை அதன் இடம் கூடும்பொழுது பார்த்தீங்கன்னா அந்த கஷ்டம் படிப்படியாக விலகுவதை நம்மால் நிச்சயமாக உணர முடியும். தெய்வாம்சம் பொருந்திய செடிகளில் மரங்கள்லாம் இருக்கும் இல்லையா, அது நம்மளுடைய மனக்கவலையையும் குறையையும் கூறும் பொழுது அதை நேரடியாக தெய்வத்தின் காதுகளில் சென்று விழும்னு சொல்கிறாங்க. அதனால தான் அரச மரம், வேப்ப மரம், துளசி இதெல்லாம் வந்து தெய்வாம்சம் பொருந்திய மரங்கள் செடிகளாக சொல்லக்கூடியதாக இருக்குது. ஒரே ஒரு துளசி செடியை மட்டும் நம்ம முறையாக வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா அதற்கான பலன் பல கோடி மடங்கு கிடைக்கும்னு சொல்லுவாங்க. துளசி அப்படின்றது மகாவிஷ்ணு மற்றும் மகாலட்சுமியின் அம்சம் பொருந்திய ஒரு செடின்னு சொல்லலாம். ஒரு தோட்டத்தில் 1000 செடி இருந்தாலுமே சரி, ஒரு துளசி செடி இருந்தால் அது போதும், அது பிருந்தாவனமாக இருக்கும்னு சொல்லுவாங்க. மருத்துவ ரீதியாகவும் தெய்வீக அம்சம் பொருந்தியதாகவும் திகழக்கூடியது தான் இந்த துளசி செடி. இதை கண்டிப்பான முறையில் நம்ம வீட்டில் துளசி செடியை மட்டுமாவது வளர்த்து வழிபாடு செய்ய வழிபாடு செய்ய பார்த்தீங்கன்னா ஏற்றம் நிச்சயம்னே சொல்லலாம். இந்த துளசி செடி வழிபாட்டை நம்ம வளர்பிறை முகூர்த்த நாளாக பார்த்து தொடங்குறது ரொம்ப நல்லது. வழிபாட்டிற்கு கண்டிப்பாக நம்ம துளசி கண்டிப்பாக இருக்கணும். இல்லைன்னா துளசி செடியாவது வாங்கி வச்சாவது நீங்கள் பூஜை பண்ணணும். அதுக்கப்புறம் ஏற்றங்கள் நிறைந்த ஒரு 11 நாணயங்கள் பார்த்தீங்கன்னா தங்கம், வெள்ளி, வைரம், வைடூரியம்னு சொல்லி எந்த நாணயமாக இருந்தாலும் சரி அதை ஒரு 11 நாணயம் எடுத்து 11 ரூபாயை வச்சுக்கிறது தான் பூஜைக்கு ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்க. துளசி செடிக்கு பக்கத்தில் ஒரு நெய் தீபத்தை ஏற்றி வச்சுட்டு நெய்வேத்தியமாக டைமண்ட் கற்கண்டை வச்சுட்டு நம்ம வச்சுருக்கக்கூடிய நாணயத்தில் ஒரு நாணயத்தை எடுத்து அந்த துளசி செடி இருக்கக்கூடிய மண்ணில் புதைச்சிட்டு ஊதுபத்தி காட்டி அங்கே இருக்கக்கூடிய அற்புதமான தெய்வங்களை நினைத்து வழிபாடு செய்யணும். இதே மாதிரி தொடர்ந்து ஒரு 5 நாட்கள் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாணயமாக 5 நாணயங்களை செடியில் புதைத்துட்டு 6வது நாளும் இதே போல் தீபம் ஏற்றி வைத்து நெய்வேத்தியம் கற்கண்டு வைத்து ஒரு நாணயத்தை எடுத்து துளசி செடி இருக்கக்கூடிய மண்ணில் புதைச்சிட்டு புதைச்ச இடத்துல நம்ம ஏற்கனவே நம்ம வச்சுருப்போம்னா 2 சொட்டு காய்ச்சாத பால் இருந்துச்சுன்னா அதையும் விட்டுட்டு ஊதுபத்தி கற்பூரம்லாம் காமிச்சு பூஜை பண்ணிக்கோங்க. 11 நாளும் 11 நாணயங்களை வைத்து இந்த மாதிரி வழிபாடு பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் இந்த நாணயங்களை எடுத்து வீட்டோட அழகாக எங்கே நீங்கள் பத்திரமா பொன் பொருள் நகையெல்லாம் வச்சுருப்போமோ அங்கே வச்சு பாதுகாக்கிறது மூலமாகவும் நிச்சயமாக லக்ஷ்மியோட கடாட்சம் நிறைந்து கிடைக்கும். நமக்கு தவிர வேறு யாருக்கு அருள் புரிய போகிறாங்க அப்படின்னு நீங்கள் எண்ணி பாவித்து தான் பாருங்களேன்.
ஒரு நாள் ஊதுபத்தி கற்பூரம் காமிச்சிட்டேன், எனக்கு இன்னைக்கு நல்வாழ்வு அமையுமான்னு கேட்டால் கிடையவே கிடையாது. அதற்கான கடின உழைப்பு நிச்சயமாக நம்ம கொடுக்கணும். உழைப்பின்றி ஊதியம் எதுவுமே கிடையாது அப்படின்றது முதல்ல ஞாபகம் வச்சுக்கோங்க. நம்ம சம்பாதிக்கக்கூடிய பணம் வந்து பார்த்தீங்கன்னா வீண் விரயமாகாமல் இருப்பதற்கு நீங்கள் செய்யக்கூடிய ஒரே ஒரு விஷயம்தான் இறை வழிபாடு அப்படின்னு சொல்லுவோம் நம்ம. இப்படி இந்த 11 நாணயங்களை வைத்து செய்யக்கூடிய வழிபாடு உங்களுக்கு நிச்சயமாக ஏற்றத்தை கொடுக்கும். அதில் மாற்றுக்கிறதே கிடையாது. முழு நம்பிக்கையோடு செஞ்சு பாருங்கள். வீட்டில் நம்ம வீட்டு பூஜை அறையில் இருக்கக்கூடிய லக்ஷ்மி தாயாருக்கும் பெருமாளுக்கும் பார்த்தீங்கன்னா அப்பப்போ கொஞ்சமாக 1-2 துளசி செடியை எடுத்து வச்சு நம்ம அழகாக பூஜை பண்ணுறது மூலமாகவும் வீட்டில் இருக்கக்கூடிய வருமானம் நிச்சயமாக உயரும்னு சொல்லலாம். நிறைய பேர் கமெண்ட்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா பல விதமான கஷ்டங்களை பற்றி சொல்லும் பொழுது உங்களுக்கே நீங்களே கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். எல்லா நாளுமே நமக்கு ரொம்ப இனிமையாக அமைஞ்சிட்டு அந்த வாழ்க்கை எவ்வளோ ஒரு மாதிரி திகட்ட ஆரம்பிச்சிடும் இல்லையா? ஸோ அதனால தான் இறைவன் பார்த்தீங்கன்னா நமக்கு அடிக்கடி கஷ்டங்களையும் கொடுத்து அதற்கு நமக்கு வாழ வழிவகுத்தும் கொடுப்பாரு. நம்ம அதன்படி ஓரளவுக்கு கஷ்டப்பட்டு வந்தோம் அப்படின்னு மட்டும்தான் முன்னேற்றத்தை பார்க்க முடியும். ஸோ கஷ்டமும் இருக்கணும், அதே நேரத்தில் அந்த கஷ்டம் மறையக்கூடிய அந்த ஒரு வாய்ப்பும் நமக்கு நிச்சயமாக கிடைக்கணும். அப்போ தான் வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக அமையும் அப்படின்னே சொல்லலாம். உங்களில் எத்தனை பேருக்கு மகாலட்சுமி ரொம்ப பிடிக்கும்? மறந்துடாமல் கமெண்ட்ஸில் உங்களுக்கு மகாலட்சுமின்னா அவ்வளோ கொல்ல பிரியம் எனக்கு, அவங்கள நான் வெள்ளிக்கிழமை அப்படி பூஜை பண்ணி பார்ப்பேன், இப்படி அலங்காரம் பண்ணி பார்ப்பேன் அப்படின்னு நினைக்கிறவங்க கமெண்ட்ஸில் மறந்தாமல் எழுதுங்க. உங்களுக்கு மகாலட்சுமி பிடிச்சிச்சு அப்படின்னா ஓம் மகாலட்சுமியே போற்றி, ஓம் மகாலட்சுமியே போற்றி, ஓம் மகாலட்சுமியே போற்றி அப்படின்னு சொல்லி ஒரு 3 முறை எழுத தவறாதீங்க. உங்களுக்கு இந்த பதிவில் ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் சரி கமெண்ட்ஸில் மறந்துடாமல் தெரிவிச்சிருங்க. அதற்கான பதிலை உடனுக்குடன் நான் உங்களுக்கு கொடுக்க காத்திருக்கின்றேன். நன்றி. சந்திப்போம் மற்றும் ஒரு பதிவில் மிக விரைவில். நான் கார்த்திகா விடைபெறுகின்றேன்.